ஹாய் நண்பா, இன்றைக்கி நான் சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன் நண்பா. என்னென்னா payasam, javvarisi payasam நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, நான் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். சும்மா ஒரு 2 கிளாஸ் வர மாதிரி. ஓகே நண்பா, போட்டாச்சு. இப்போ நான் இதை நல்லா கழுவுவேன் நண்பா. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா ஒரு நல்லா ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் வேக வச்சிடணும் தான் நண்பா. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் நண்பா. இன்றைக்கி payasam கூட ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா, சூப்பராக இருக்கும் ஸ்வீட்டு. ஓகே நண்பா, நான் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன் அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, ஓகே வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டேன் நண்பா, அதே மாதிரி. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இது மாதிரி ஊற வச்சிடணும் நண்பா. நான் மூடி போட்டுறேன். இப்போ நல்லா ஊறட்டும் நண்பா. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ தண்ணி நான் ஆன் பண்ணுறேன். அவ்வளோ நண்பா, இப்போ தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் பாயில் ஆகட்டும். தண்ணி பாயில் ஆகிட்டுருக்கு. ஓகே நண்பா. ஸோ நண்பா நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் ஸோ நண்பா ஜவ்வரிசி போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ நண்பா, ஸோ பாருங்கள் கொதிக்குது.
ये क्या है?
அந்த இது பாருங்கள், அந்த இது நல்லா விரியுது பாருங்கள்.
पानी?
அந்த ஜவ்வரிசி அந்த உப்பிட்டு வருது பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே நண்பா. ஸோ நண்பா, இப்போ இதெல்லாம் தண்ணி ஊற்றி நான் பாயில் பண்ணுறேன் சுகரை. ஓகே நண்பா, இந்த பாருங்கள் சுகரு ஓரளவு போட்டால் சுகரு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுறேன். அப்படியே கலக்கி விட்றேன் நண்பா. நல்லா கொதிக்கிட்டோம். ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. சுகர் வேணுன்னா நீங்கள் இந்த சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரௌன் சுகர், குரு சொல்லுவாங்க ஹிந்தி உருதுவில். வெல்லம், கருப்பட்டி அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு ஜவ்வரிசி. இதில் இப்போ நான் மிக்ஸ் பண்ணி சூப்பராக சாப்பிடுவோம். ஏற்கனவே ஏலக்காய்லாம் போட்டிருக்கு. உங்களுக்கு தேவையானா நீங்கள் பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, இது நான் இப்போ நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர மாதிரி பண்ணுவேன். ஓகே நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், நல்லா கொதிக்கணும். சுகரு நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பதம் வரணும். சர்க்கரை இன்னும் செட் ஆகலை. இது இங்கே ரெடி ஆகிருக்கு. ஓகே, தெரியுதுங்க நண்பா. பாருங்க, இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒட்டி இருக்கு பாருங்க.
ஸோ நல்லா சூடாகணும் நண்பா. ஸோ நண்பா, பாவு ரெடி ஆகிடுச்சு, சுகர் பாவு. இப்போ நான் இதை நான் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா திக்காயிடுச்சு. சர்க்கரை பாவு, சர்க்கரை நல்லா இது திக்காயிடுச்சு நண்பா. ஸோ அவ்வளோதான். ஸோ இங்கே வச்சுட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். பாதாமும் போட்டிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் நண்பா, குடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. ஆனால் ஜவ்வரிசி பாருங்கள், இதாகிடுச்சு. அந்த முத்து முத்தாக இருக்கும், அது இல்லை பாருங்கள், எல்லாமே இதாகிடுச்சு, கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சுண்ட விடணும் நண்பா. ஓகே நண்பா, கொஞ்சம் சுண்ட விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த ஜில்லுன்னு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா. ஸோ சுண்ட முடி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நண்பா, ஒரு 5 நிமிஷம் சுண்டை வந்தோன்னா எடுத்துடலாம் நண்பா.
देखो सीढ़ी आया।
ஓகே நண்பா, பாருங்கள் நண்பா, இப்போ பொங்கிடுச்சு, சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிடணும் தான், முடிஞ்சிச்சு. இந்த பக்காவை இறக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ சூடு சூடாக இருக்கும் நண்பா. ஓகே நண்பா, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், டக்கராக ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இதில் வந்து ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர்னால் வெல்லம், கருப்பட்டி அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் போட்டு அதை நல்லா நல்லா தண்ணியில் கொஞ்சம் நல்லா இது பண்ணி கொதிக்க வச்சு அது கொஞ்சம் ப்ரௌனாக லைட்டாக ஆனதுக்கப்புறம் அதை மாற்றிட்டேன். ஓகே நண்பா, இதுதான், அவ்வளோதான், சிம்பிள் நண்பா, வெரி சிம்பிள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே நண்பா, ஓகே, நான் குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன் நண்பா.